அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய இதோ ஓர் இதயம் கதையின் தொடர்ச்சி. தாராவின் அசட்டையான போக்கில் மிகவும் மனம் கசந்து விட்டார் சதானந்தம். புதிதாக அவள் ஏற்பாட்டின்படி வந்த பவளாம்பிகை மருத்துவமனை வைத்தியர்கள் யாரிடமும் அவர் சிகிச்சை பெற விரும்பவில்லை. அவர்களும் அங்கே நீடிக்காது போய் மருத்துவமனையே மூடப்பட்டு விட்டதும் அவருக்கு தெரிந்த கதைதான். தமக்கு இனி சிகிச்சை எதுவுமே தேவையில்லை என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார். தாராவும் வற்புறுத்தவில்லை. பக்கவாதம் ஏற்பட்ட ஆரம்ப நிலையில் சில தடவை அவரை கவனிக்க வந்த டாக்டர் சண்முகம் சில சிகிச்சை முறைகளை பற்றி அவரிடம் சொல்லியிருந்தான். அவன் எழுதி கொடுத்த மருந்துகளையே தொடர்ந்து வேலையாள் மூலம் அவர் வாங்கி சாப்பிட்டு தம்மை தாமே கவனித்துக் கொள்ள தொடங்கியிருந்தார். பல காலமாக அவரது வீட்டு எடுபிடி ஆளாக இருந்த ஏழுமலைக்கு ஐயா மீது அபார விசுவாசம். காலடியில் கிடக்கும் நாய் போல் அவன் அவரது அருகிலேயே இருந்த வண்ணம் அவருக்கு தாரா செய்ய மறுத்த பணிவிடைகளை சளைக்காது செய்து வந்தான். கட்டின மனைவிக்கு இல்லாத அன்பு அந்த ஏழை வேலையாளிடமிருந்ததை உணர்ந்த சதானந்தம் நெஞ்சுருகி போனார். நாளடைவில் அவருக்கு தாரா மீது மனக்கசப்பு அதிகமாகி கொண்டு போயிற்று. கொஞ்ச நாளாக அவர் அவளிடம் பேசுவதையே நிறுத்தி கொண்டார். பக்கவாத பாதிப்பினால் குளறி கொண்டு பேசிய அவரது வார்த்தைகளை உன்னிப்பாக கேட்க தாராவுக்கும் பொறுமை இருக்கவில்லை. பேசாவிட்டால் மோசமோ என்ற அசட்டை அவளுக்கு. இந்நிலையில் ஒரு நாள் காலை அவர் தமது உடல்நிலையில் ஒரு சில மாறுதல்களை உணர்ந்து அதிசயத்துடன் ஏழுமலை என்று கூவினார். என்ன ஆச்சரியம்! ஒரு பக்கத்து வாய் இழுத்துக்கொண்டு கோணலாகிவிட்டிருந்த முகத்தசை படிமனாகிவிட்ட உணர்வு. மெல்ல கையால் தொட்டு பார்த்தார். அசைக்க முடியாது கிடந்த கையை அவரால் தூக்க முடிந்ததே. குளறிக்கொண்டு பேசும் எஜமான் முன்போல அதிகாரமாக கம்பீரமாக தன்னை அழைப்பதை கேட்டு திகைப்புடன் ஏழுமலை ஓடி வந்தான். இதோ பார், என் கையை தூக்க முடிகிறது, காலை அசைக்க முடிகிறது, மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்தார் அவர். எஜமான், நல்லா பேசுறீங்களே, வியப்புடன் ஓடி வந்து நின்றான் அவன். ஏழுமலை, எனக்கு இப்பத்தான் நம்பிக்கையே வந்திருக்கு. நீ மட்டும் உதவினால் மெல்ல எழுந்து நடக்க முயலுவேன். அவர் உணர்ச்சி ததும்ப கண்கள் பளபளக்க அவன் கையை பற்றி எழ முயன்றார். எல்லாம் அந்த பவளநாதனின் கிருபைங்க, அவருக்கு பாலாபிஷேகம் செய்யணுங்க, ஆனந்தப்பட்டான் அவன். உன் அன்பிலும் டாக்டர் சண்முகத்தின் உண்மையான அன்பிலும் நான் ஆண்டவனை தரிசித்தேன். எனக்கு இப்போ கண் திறந்துட்டது. இனி மோசம் போக மாட்டேன். பேசிக்கொண்டே வேலையாளின் தோளை பிடித்து கொண்டார். ஏழுமலை கை தாங்களாக அவரை பிடித்து நிறுத்திய போது அவருக்கு மெல்ல காலை ஊன்றி நடக்கவும் முடிந்தது. நம் டாக்டர் சண்முகத்துக்கு நல்ல கைராசி, ஆனால் நாம தான் கொடுத்து வைக்கல. ஆஸ்பத்திரியை ஒரேடியாக பாவிகள் மூடிவிட்டாங்க. பேசிக்கொண்டே நாலு எட்டு நடந்தவர் வேதனையுடன் பெருமூச்சு விட்டபடி படுக்கையின் மீது வந்து உட்கார்ந்து கொண்டார். அது சமயம் வாயிலில் ஸ்கூட்டர் சத்தம் கேட்டது. ஏழுமலை ஓடிச் சென்று எட்டி பார்த்தான். எஜமான், உங்களை பார்க்க டாக்டர் சண்முகம் சேக்தாவுத் ஐயாவும் வராங்க.
பரபரப்புடன் கூறினான். உண்மையாகவா? அவரால் நம்பவே முடியவில்லை. மருத்துவமனையில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு பின்னர் மனத்தாங்கல் பட்டுக்கொண்டு சேக்தாவூத் அந்த வீட்டிற்குள் கால் வைத்து பல மாதங்கள் ஆகிவிட்டன. டாக்டர் சண்முகத்தை அங்கு வரக்கூடாது என்று தாரா தடை உத்தரவு போட்டிருந்தாள் என்பதும் அவருக்கு தெரியும். வாங்க உட்காருங்கள், மகிழ்ச்சியுடன் கைகூப்பி வரவேற்று உபசரித்தார். சண்முகம் திகைத்து போனான். பரவாயில்லையே, எந்தவித சிகிச்சையும் இல்லாமல் விழுந்து போன கையை சதானந்தத்தால் தூக்கி கும்பிட முடிகிறதே. அந்த வியப்பில் அவனுக்கு பேசவே தோன்றவில்லை. அவர்கள் அமர்ந்தனர். ஏழுமலை பணிவுடன் பின்பக்கம் சென்று விட்டான். சேக்தாவூத் பேசினார். நீங்கள் நெடுநாளைய நண்பர், அதனால் உங்களிடம் வந்து முதலில் பேசிவிட்டு பின்னர் தக்க நடவடிக்கை எடுப்பது என்ற நோக்கம் எங்களுக்கு. உங்கள் மீது கடுகளவும் எங்களுக்கு வருத்தம் கிடையாது. பாவம், நோயாளியாக படுக்கையில் இருந்தீங்க. சதானந்தம் குழப்பத்துடன் நண்பரின் முகத்தை பார்த்தார். உங்கள் மனைவியையும் மகன் சுந்தரத்தையும் கூப்பிட்டு அனுப்பினால் நல்லது. அவர்கள் எதிரே பேச விரும்புகிறேன், முடித்தார் சேக்தாவூத். ஏழுமலை, அம்மாவையும் தம்பியையும் கூட்டிட்டு வா. இவங்க ஏதோ செய்தி சொல்ல வந்திருக்காங்க, உரத்த குரலில் சதானந்தம் உத்தரவிட்டார். அப்பொழுது தாரா படுக்கை மீது சோம்பலுடன் புரண்டு கொண்டிருந்தாள். உங்களையும் சின்ன எஜமானனையும் ஐயா கூப்பிடுகிறார். சேக்தாவூத் ஐயாவும் டாக்டர் சண்முகமும் வந்திருக்காங்க. கதவுக்கு வெளியில் ஒலித்த ஏழுமலையின் குரல் அவளை திடுக்கிடச் செய்தது. வாரி சுருட்டி கொண்டு குளியல் அறைக்குள் ஓடினாள். சிறிது பொழுதில் ஆடை மாற்றிக்கொண்டு ஒப்பனை முடித்துக்கொண்டு வெளியே வந்தாள். மகன் இன்னமும் பல் கூட விளக்காது கடலையை குறித்தபடி சும்மா அலைந்து கொண்டிருப்பதை கண்டாள். அவளுக்கு தாங்க முடியாத எரிச்சல். சுந்தரம், போய் சீக்கிரம் முகத்தை கழுவிக்கொண்டு வேறு சட்டை மாத்திக்கிட்டு கீழே வா, அப்பா கூப்பிடுகிறார் என அதட்டினாள். வேகமாக படிகளில் இறங்கி கோபத்துடன் சதானந்தத்தின் அருகே கிடந்த இருக்கை மீது அழுத்தமாக வந்து அமர்ந்து கொண்டு புடவை தலைப்பை கையில் இழுத்து பிடித்துக் கொண்டாள். சண்முகத்திற்கு அவளை நிமிர்ந்து பார்க்க கூட பிடிக்கவில்லை. தாராவை நோக்கியபடி சேக்தாவுத் தான் மறுபடியும் பேச்சைத் தொடங்கினார். பவளம்பிகை மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தை பற்றி ஒரு புது தகவல் கிடைச்சிருக்கு. அதில் நீங்கள் சம்பந்தப்பட்டிருக்கீங்க. அதிர்ந்து போய்விட்டாள் தாரா. ரத்தமெல்லாம் வடிந்து உடல் தோய்ந்து விட்டது போன்ற உணர்வு. இருந்தாலும் சமாளித்தாள். இதென்ன புதுக்கதை? சீறினாள் கோபத்துடன். கதை அல்ல, உண்மை. தக்க சாட்சிகள் இருக்கிறார்கள். அதனால்தான் பேச வந்தோம். ஆஸ்பத்திரிக்கு ஏற்பட்ட தீ விபத்து மின்விசை கோளாறினால் ஏற்பட்டது அல்ல. நீங்கள் ஏவிய மாயாண்டி வைத்த தீ. இதற்கு அவன் சகோதரி மல்லிகாவும் உங்கள் மகன் சுந்தரமும் சாட்சிகள். தொண்டை காய்ந்து நா வறண்டு தாராவின் உடல் முழுவதும் அச்சத்தில் நடுங்கியது. எனினும் நிலைமையை சமாளிக்க தலையை நிமிர்த்து கொண்டு அவரை மிடுக்காக பார்த்தாள். இந்த கதைகளுக்கெல்லாம் நான் பயந்து விட மாட்டேன், தெரிஞ்சுக்கோங்க. குடும்பத்து நண்பர் போல் வேஷம் போட்டு நல்லா குழி பறிக்கிறீர்களே. ஆ, ஆங்காரமாக கேட்டார். நண்பன் என்பதால் தான் பொறுமையுடன் விஷயத்தை தீர விசாரிக்க வந்திருக்கிறேன். இல்லாவிட்டால் போலீஸை வரவழைத்து மரண வாக்குமூலம் வாங்கி வேண்டிய நடவடிக்கைகளை விரைவில் செய்ய ஏற்பாடு செய்திருப்போமே. மரண வாக்குமூலமா? ஆமாம், டாக்டர் சண்முகத்தை அவமானப்படுத்த நீங்கள் ஏவிய அந்த பெண் மல்லிகா தீ விபத்தில் காயப்பட்டு சாக பிழைக்க கிடக்கிறாள். அவள் எங்களிடம் தெரிவித்த உண்மைகளை கேட்டுத்தான் இங்கே உங்களை விசாரிக்க வந்திருக்கிறோம். பொய், இதெல்லாம் நீங்களே புனைந்து கொண்ட கதை. என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்ற திட்டம். இறைந்து கத்தினாள் தாரா. மல்லிகாவை ஏவி டாக்டர் சண்முகத்தை அவமானப்படுத்தியது, அவள் அண்ணன் மாயாண்டிக்கு மல்லிகாவை ஏவி டாக்டர் சண்முகத்தை அவமானப்படுத்தியது, அவள் அண்ணன் மாயாண்டிக்கு பணம் கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு தீ வைத்தது, அமாவாசை இரவில் புது ஆஸ்பத்திரிக்கும் தீ வைக்க மறுபடியும் மாயாண்டியை தூண்டியது. இப்படி உங்கள் மேல் பல குற்றங்கள் இருக்கின்றன. இன்னும் ஏதாவது பாக்கி இல்லையா? அடுக்கிக்கிட்டு போக? ஏளனமாக கேட்டாள் தாரா. சதானந்தம் இடி விழுந்தவர் போல் வாயடைத்து திகைப்புடன் உட்கார்ந்திருந்தார். நண்பர் சொல்வதெல்லாம் உண்மையா? பழிபாவத்துக்கு அஞ்சாத அரக்கி அவர் மனைவி தாரா? இந்த பேயை பெண் என்று நம்பி தமக்குள்ளே என்ன அதிர்ந்து போனார். உங்கள் மகன் சுந்தரம் வந்து எச்சரித்ததால் தான் நாங்கள் இரண்டாவது தடவை நடக்க இருந்த தீ விபத்தை தடுக்க பலத்த ஆயத்தங்களுடன் காத்திருந்தோம். ஆனால் ஆண்டவன் தீர்ப்பு வேறாக இருந்துவிட்டது. மாயாண்டியின் வீடு தீப்பற்றி அந்த விபத்தில் மாயாண்டி மாண்டு போனான். அவன் தங்கை குற்றுயிராக இருக்கிறாள். இதற்கும் நீங்கள் தான் காரணம். இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? உரத்த குரலில் கோபமாக கேட்டார் சேக் தாவூத். ஐயா, தீர விசாரித்து எதையும் செய்யுங்கள். என் மானம் மரியாதையெல்லாம் பேச முடியாது. துக்கமும் வெக்கமுமாக திணறினார் சதானந்தம். இந்த மிரட்டலுக்கு நான் பயந்து விட மாட்டேன். இந்த குற்றச்சாட்டுகள் பொய் என்று நிரூபிக்கும் சக்தி எனக்கு உண்டு. மறக்காதீங்க. சவால் விட்ட தாரா குரோதமாக அவர்கள் எல்லோரையும் வெறுத்து மாடி அறைக்கு விரைந்தாள். மெல்ல குளித்துவிட்டு வேறு உடுத்தி கொண்டு வெளிவந்த மகனை கண்டதும் அவளுக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது. மக்கு பயலே, அந்த டாக்டர் தடியனிடம் என்ன சொன்ன? மூலையில் சாத்திருந்த பிரம்பு ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு கொஞ்சமும் இரக்கமில்லாமல் மகனை அடித்து நொறுக்கினாள் தாரா. சுந்தரம் வீடே கிடுகிடுக்க அலறி அழுதான். முடிவில் பிரம்பை வீசி தாரா தூர எறிந்துவிட்டு அழுது புலம்பிய மகனை தரதரவென்று இழுத்து கொண்டு கீழே வந்தாள். தாரா என்று சதானந்தம் கூப்பிட்டதும் புலியாக சீறியபடி திரும்பி பார்த்தாள். கட்டின மனைவி மேல் கண்டவன் வந்து பழி சொல்வதை கேட்டுக்கொண்டு இடிச்ச புலியாட்டம் உட்கார்ந்திருக்கிறீங்களே, நீங்களும் ஒரு மனிதனா? ச்சே, என்னை காப்பாத்திக்க எனக்கு தெரியும். இறைந்து கத்திவிட்டு ஓலமிட்டு அழுத மகனை நெட்டி தள்ளி கொண்டு வாயிலுக்கு வந்தாள். சேக் தாவூத் மேலே பேச வாயை திறக்கும் முன் அவளது கார் வேகமாக உருமிக் கொண்டு ஓடிய ஓசை கேட்டது. இக்கதையின் இறுதி பாகம் நாளை தொடரும்.